தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் ஆறு அவையடக்கம் பாடல் தொன்னூற்றி ஐந்து. ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும் பேர் அறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேர் அறியாமை விளம்புகின்றேனே. விளக்கம்: எவராலும் அறிய முடியாத அளவிற்கு பெருமைகளை உடையவனும், எவராலும் அவனின் உயரத்தையும் அகலத்தையும் அறிய முடியாத அளவிற்கு அளவிட முடியாதவனும், எவராலும் அறிந்து கொண்டு அழித்துவிட முடியாத அளவிற்கு பெயரிட முடியாத மாபெரும் சுடர் போன்று இருப்பவனும், தனக்கென்று ஆரம்பமும் முடிவும் இல்லாதவனுமான எம்பெருமான் சதாசிவமூர்த்தியின் அருமை பெருமைகளை அவன் அருள் மூலமே அறிந்து கொண்டு அதை யான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். திருச்சிற்றம்பலம்.